நமசிவாய. இப்பொழுது நான் சொல்ல போகிறது நீங்கள் வந்து கவனமாக கேட்டுக்கிட்டு அதே மாதிரியே செஞ்சுட்டு வந்தீங்கன்னா, மரணத்தை தடுக்கக்கூடிய மந்திரம் என்று இந்த ஒரு மந்திரத்தை சொல்லப்பட்டிருக்கிறது. மரணத்தை தடுக்கக்கூடியது, அதாவது அகால மரணத்தை தடுக்கக்கூடியது அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம். அதே போல் நோய்வாய்ப்பட்டு மரணம் ஏற்படுவதை தடுக்க தவிர்க்கக்கூடியது. எப்பேற்பட்ட நோயாக இருந்தாலும் அந்த நோய்கள் தீரும் அப்படிங்கிறது. அந்த நோய்கள் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு மந்திரத்திற்கு இணையான வேறு மந்திரம் இதுவரைக்கும் எதுவுமே இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமா தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இந்த மந்திரத்தை எப்படி யூஸ் பண்றது அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு தடவையுமே எனக்கு கன்சல்டேஷனுக்கு யாராவது வரும்போதோ அல்லது நான் ஹோமங்கள் செய்து கொண்டிருக்கும் போது வரும்போது அவர்கள் நோய்களை பற்றி ஏதாவது சொல்லி அதுக்கு ஏதாவது ஒரு பரிகார ரீதியாக பிராயச்சித்தமாக ஏதாவது ஒரு விஷயம் கேட்கும்போது இந்த ஒரு மந்திரத்தை சொன்னோம்னா இது வந்து ரொம்ப பெருசாக இருக்குது, டெய்லி வந்து நூற்றி எட்டு தடவை சொல்கிறது கஷ்டம். இந்த மாதிரி எனக்கு நான் வந்து என்னுடைய அம்மாவுக்காக என்னுடைய குடும்பத்தாருக்காக இந்த மாதிரியான ஒரு விஷயமாக செய்யலாமா, வேறு இடத்திலிருந்து செய்தால் பலன் தருமா, இந்த மாதிரியான பல்வேறு கேள்விகள் வரும்னு வச்சுக்கோங்களேன். ரெண்டே ரெண்டு வரி தான். அதற்கே வந்து பார்த்தோம்னா சில பேரால் நூற்றி எட்டு முறை சொல்ல முடியாத ஒரு சுச்சுவேஷனில் அவங்களுடைய உடல்நிலையே இருக்கும். ரொம்ப சிரமமான ஒரு சூழ்நிலையில் அந்த உடல்நிலை இருக்கும். அதற்கு இணையான அதே அதே மந்திரத்துக்கு ஒரு லகு மந்திரம் என்ற ஒரு விஷயமும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதுவும் வந்து பார்த்தோம்னா பீஜத்துடன் கொடுக்கப்பட்டிருக்கிற மந்திரம் வச்சுக்கோங்களேன். நான் சொல்லக்கூடியது மிருத்யுஞ்ச மந்திரம் தான். திரியம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாருகமே வந்தனான் மிருத்யோர் மோக்ஷிய மாமிருதாத். இந்த ஒரு மந்திரத்திற்கு இணையான ஒரு மந்திரம், இணையான இதே மந்திரம் தான். இந்த மந்திரத்தோட ஒரு ஷார்ட் ஃபார்ம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம். இந்த மந்திரத்தை வந்து நம்ம வந்து தினசரியே சொல்லும் பொழுது எப்படி யூஸ் பண்ணணும், எந்த மாதிரியாக சொல்லலாம், அதே போல் வந்து பார்த்தோம்னா பிறருக்கு ஏதாவது ஒரு உடல்நிலை கோளாறுகள் வந்தால் அதை எப்படி சரி செய்யலாம் அப்படின்ற மாதிரியான இந்த ஒரு விஷயத்தை நான் சொல்லி பலர் செய்ய முடிந்தவர்கள் இருக்காங்க இல்லையா, அந்த செய்ய முடிந்தவங்க எல்லாமே அவங்க செய்துட்டு அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் கிடைத்திருக்கிறது. அதே போல் வந்து பார்த்தோம்னா சனி ரீதியான பிரச்சனைகள் ஏதாவது வருகிறது உங்களுக்கு வீட்டில், அதாவது உங்களுடைய உடல் உடலிலும் சரி உங்களுடைய குடும்பத்திலும் சரி, அந்த மாதிரியான விஷயம். இப்போ இப்போ நிறைய பேருக்கு இப்போ வந்து இந்த சனி பெயர்ச்சி அப்படின்ற மாதிரியான விஷயமே மிகப்பெரிய ஒரு பயமாக இருந்துட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் ரிப்பீட்டடாக. ஸோ அந்த சனி ரீதியான விஷயத்திற்கும் ரொம்ப வசதியான ஒரு மந்திரம் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ஒரு மந்திரத்தினை தான் சொல்லலாம். சனி ரீதியாக அப்படின்னு வரும்போது பார்த்தோம்னா நமக்கு வந்து உடலிலே வந்து மெயினாக வாயு சேருகிறது அப்படின்ற மாதிரியான விஷயம், காற்றின் மூலமாக நமக்கு உண்டா உண்டாகக்கூடிய தொல்லைகள் அப்படின்னு முதுகு வலி அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் வரும் நிறைய பேருக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வாய்வு ரீதியாக இல்லைனாலுமே சரி, பொதுவாக இந்த சனி ரீதியான விஷயம் அப்படின்னு சொன்னோம்னா உங்களுக்கு மைக்ரேன் ஹெட்டேக் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள், வயிற்று வலி வந்து என்ன எதனால வலிது வயிற்று வலி அப்படின்றது தெரியாத வயிற்று வலியாக இருக்கக்கூடியது, மூட்டு வலி, கால் வலி, அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா இந்த நடக்க முடியாத தன்மை, வயது மூப்பின் காரணமாக ஏற்படக்கூடிய வியாதிகள், இது மட்டுமல்லாது ரெகுலராகவே இருக்கக்கூடிய இந்த டயபெட்டிக்கு, அப்புறம் வந்து பார்த்தோம்னா இந்த பிசிஓடி ப்ராப்ளம்ஸ் ஆகட்டும், தைராய்டு ப்ராப்ளம் ஆகட்டும், இந்த பிரச்சனைகள் எல்லாமே கூட வந்து பார்த்தோம்னா அதே மாதிரி சிஸ்ட் ஏதாவது டெவலப் ஆயிருக்கு அப்படின்னா அதுவும் இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் தொடர்ந்து செய்து வந்தீர்கள் என்றால் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை வழங்கக்கூடியதாக இருக்கும்.
எந்த அதாவது பார்த்தோம்னா இதெல்லாம் லைஃப் ஸ்டைல் டிசீசஸ்ங்கிற மாதிரியான ஒரு விஷயமாக வைத்து விட்டாலும் இந்த தைராய்டு ஆகட்டும் அல்லது டயபெட்டிஸ் ஆகட்டும் அல்லது பிளட் ப்ரெஷர் ஆகட்டும், இதெல்லாம் வந்து தொடர்ந்து வாழ்நாள் ஃபுல்லாக மாத்திரை போட்டுக்கணும் அப்படின்ற மாதிரியான விஷயமா சொன்னாலுமே கூட தொடர்ந்து இது ரெகுலராக செஞ்சுக்கிட்டு இதில் கான்சென்ட்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க வந்து பார்த்தோம்னா பெருமளவு அதன் தாக்கத்தை குறைத்திருக்கிறார்கள். மிக மிக மோசமான சூழ்நிலையில் அந்த ஒரு காரணத்தினால போனவங்களுக்கெல்லாம் கூட இந்த ஒரு விஷயம் சரியா இருக்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஒரு மந்திரத்தை நாம் வந்து எப்பொழுது ஆரம்பிக்க வேண்டும் அப்படின்னு பார்த்தோம்னா செவ்வாய்க்கிழமை என்று ஆரம்பிக்க வேண்டும். நமக்காக நம்ம செய்து கொள்ளலாம், அல்லது வந்து பிறருக்காக செய்யறதா இருந்தாலும் எந்த மாதிரியான ஒரு விஷயமாக செய்யறது அப்படின்றத பார்த்துடலாம். உங்களுக்கு தேவை வந்து இந்த மாதிரியான ஒரு பஞ்சபாத்திர உத்தரணி செம்புல இருக்கும் இல்லையா, கரெக்டாக செம்பு தானு பார்த்துக்கோங்க. அந்த மாதிரியான செம்பா இருக்கிறதா நீங்க வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். நிறைய பேர் வீட்டில் இருக்கிறது வந்து செம்பு மிக்சிங்காக இருக்கும், அதுவே தெரியாம வாங்கியிருப்பாங்க. அவங்க வாங்கக்கூடிய கடைகள் அந்த அளவுக்கு நம்ப நம்பகத்தகுந்தமானதான்னு பார்க்கணும். காரணம் வந்து உடல் ரீதியான விஷயத்தை சரி செய்யக்கூடியது. இது வந்து ஒரு அமிர்தத்தை போல ஒரு விஷயம்னு வச்சுக்கோங்களேன். அமிர்த சஞ்சீவினி மந்திரம் என்று இந்த மந்திரத்துக்கு வேறொரு பெயர் இருக்கிறது. அதோடைய ஒரு மந்திரமும் வந்து பார்த்தோம்னா ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவான ஒரு மந்திரம்னு வச்சுக்கோங்களேன். கிட்டத்தட்ட வந்து பார்த்தோம்னா உலகிலிருந்தே அந்த ஒரு மந்திரம் வந்து மறைக்கப்பட்டு விட்டது இப்பொழுது அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலையும் இருக்கிறது. நாம் அதுக்கெல்லாம் இணையான இந்த மிருத்யுஞ்ச மந்திரம், அந்த மிருத்யுஞ்ச மந்திரத்தோட இன்னொரு வெர்ஷன் தான் நம்ம பார்க்குறோம். இந்த மாதிரியான ஒரு செம்பு பாத்திரம் எடுத்துக்கோங்க. நீங்கள் செய்யறது காலையிலேயே மத்தியானமா நைட்டாங்கிறதெல்லாம் பற்றி பிரச்சனை கிடையாது. தினசரி செய்ய வேண்டும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமாக தான் நம்ம வந்து மெயினாக பார்த்துக்கணும். நீங்கள் தரையில் உட்காந்து சுவாமி மாடத்தில் தான் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. ஏதாவது ஒரு இடத்துல சேர்ல கம்ஃபர்டபுளாக உட்காந்து செய்யலாம். கீழே மேட் போட்டுக்க வேண்டியது அவசியம். வெறும் கால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எர்த்தில் படக்கூடாது. அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். தரையில் படாமல் வெறும் கால் வந்து தரையில், நம்மளோட உடல் வந்து தரையில் படக்கூடாது. இந்த ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது அந்த விஷயத்தை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா பல்வேறு விதமான பூஜை முறைகள் நான் சொல்லி கொடுத்துருக்கேன். அந்த மாதிரியான ஒரு பூஜை முறைகள் எல்லாமே முதல் எடுத்தோன்னா கணபதியை தியானம் செய்யுங்கள் அப்படின்ற மாதிரியான விஷயமாக தினசரி செய்தாலுமே கணபதியை தியானம் செய்து அதை தடைகளை நீக்கிக் கொள்ள வேண்டும் அப்படின்ற மாதிரியான விஷயமா சொல்லியிருக்கேன். இந்த ஒரு விஷயத்தை நீங்க வந்து வாழ்நாள் முழுவதும் செய்ய போறீங்க அப்படின்ற மாதிரியான விஷயமா வச்சுக்கோங்களேன். அதிகபட்சம் உங்களுக்கு ஒரு நாளைக்கு எவ்வளவு நேரம் ஆக போகுது, பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேலே இந்த ஒரு விஷயத்துக்கு கண்டிப்பான முறையிலே ஆகாது. இது நீங்க செய்ய போறீங்கன்னா முதல் நாள் வந்து பார்த்தோம்னா இந்த மாதிரி என்னுடைய எனக்கோ அல்லது வந்து உங்களுடைய என்னுடைய தாய்க்காக, என்னுடைய தந்தைக்காக, என்னுடைய கணவருக்காக, என்னுடைய மனைவிக்காக இந்த மாதிரியான ஏதாவது ஒரு விஷயத்தை நினைத்துக்கொண்டு, என்னுடைய பிள்ளைகளுக்காக அப்படின்ற மாதிரி இருந்தா அந்த மாதிரியான விஷயத்தை நினைத்துக்கொண்டு இந்த மாதிரியான ஒரு மந்திரத்தை நான் ஆரம்பிக்க போறேன். அதற்கு வந்து எனக்கு எல்லா விதமான தடைகள் ஏதாவது வந்தாலும் அது எந்த ஒரு பிரேக்குமே இல்லாமல் தொடர்ந்து அது போகணும் அப்படின்ற மாதிரியான விஷயமாக கணபதியை தியானித்துக் கொண்டு உங்கள் குலதெய்வத்தையும் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் தியானித்து தியானித்துக் கொள்ளுங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் சாதாரணமாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முதல் நாள் செய்யும்போது மட்டும் விளக்கேற்றி வைத்து அந்த மாதிரியான ஒரு விஷயமா நீங்கள் தனியாக இப்போ இந்த தியா முதல் எடுத்தோன்னே உங்களுடைய கணபதி தியானம் இந்த விஷயங்களெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அங்கேயே உட்காந்து இது சொன்னாலும் சரி, அல்லது தனிப்பட்ட முறையில் எடுத்துக்கொண்டு போய் செஞ்சாலும் சரி, இந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா நம்ம வந்து ரெகுலராகவே அந்த கணபதியை தியானித்து கொண்டு விட்டு அதுக்கப்புறம் தான் செய்ய வேண்டும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமாகவோ அல்லது சுவாமி மாடத்தில் உட்கார்ந்து சொல்லணும், தினசரியே விளக்கேற்றி வைத்து விட்டு தான் சொல்ல வேண்டும் அதே போல் வந்து பார்த்தோம்னா தினசரி நிவேதனம் செய்ய வேண்டும். இந்த மாதிரியான ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாம் இல்லை. இதெல்லாம் தான் நமக்கு ஒரு பெரிய பெனிஃபிட். உடல் ரீதியான விஷயங்களை நம்ம வந்து ஒவ்வொரு தடவையும் நம்ம சிம்பிளாகவே இதை மாற்றிக்கிறதுக்கு உண்டான ஒரு விஷயமா இருக்கும். முதல் நாள் மட்டும் இந்த ஒரு விஷயத்தை செய்தால் போதுமானது. மற்ற நாட்களில் நீங்கள் வந்து கொஞ்சம் உடல் தூய்மையும் உள்ள தூய்மையோட இந்த ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால கணபதிக்கு வந்து கணபதியான மகன் ஒரு மந்திரத்தை கணபதியை நினைத்துக் கொள்ளுங்கள். தடைகள் விலகுவதற்கு ஏதாவது எந்த ஒரு விஷயமும் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக. ஸோ இந்த மாதிரி இதில் வந்து நீர் எடுத்துக்கோங்க. இந்த நீர் எடுத்துக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சுடுதண்ணியாக இருக்கக்கூடாது, ரொம்ப ரொம்ப முக்கியம். கொதிக்க வைத்து ஆற வைத்த தண்ணி அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இருக்கவே கூடாது. நார்மலாக இருக்கக்கூடிய ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற வாட்டர், கோல்டு வாட்டரும் வேணும்னு அவசியம் கிடையாது. நார்மல் வாட்டராக இருந்தால் போதுமானது. பொதுவாக இந்த வாட்டர் அப்படின்ற ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்துருக்கீங்கன்னா உங்களுக்கு இந்த நீர், அந்த பஞ்சபூத சக்தியிலே இந்த நீர் தத்துவமானது உங்களுக்கு வந்து இந்த நீரில் தான் நமக்கு வந்து ஒவ்வொரு பூஜை செய்யும் பொழுது நீங்கள் கலசத்தில் ஆவாகனம் பண்ணுவீங்களே, எதை ஆவாகனம் பண்ணுவீங்க? தெய்வத்தை தான் நம்ம ஆவாகனம் பண்ணுறோம். தெய்வத்தை அழைத்து நாம் நீரில் கொண்டு வந்து சேர்க்கிறோம் அப்படின்ற விஷயம். அப்போ அந்த நீரில் கொண்டு வந்து சேர்க்கிறோம்னு ஏன் நீரை வச்சாங்க? வேற ஏதாவது ஒரு இடத்துல வேற ஏதாவது ஒரு விஷயத்தை வைக்காமல் நீர் அப்படின்ற மாதிரியான விஷயத்தை வைத்தார்கள் என்றால் நீர் வந்து ஈஸியாக சுவீகரித்துக் கொள்ளக்கூடிய சக்தியை கொண்டது அப்படின்ற மாதிரியான விஷயம். அதுக்கப்புறம் ஹோமம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் எவ்வித கடுமையான ஒரு பிரச்சனைகளையும் தகர்த்தெறியக்கூடியது அப்படின்ற மாதிரி இருக்கிறதுக்காக அக்னி தத்துவத்தை நாடினார்கள். அப்பொழுது இந்த நீர் தத்துவம் அப்படின்ற மாதிரியான விஷயத்திற்கு நம்ம வந்து தெய்வத்தை ஆவாகனம் செய்யறோம் அப்படின்னு இதுக்குள்ள நீங்க எதுவுமே பண்ண வேண்டாம், பியூர் வாட்டரா இருந்தா போதுமானது. இந்த மாதிரி தர்பை ரெண்டு எடுத்துக்கோங்க, இரண்டு தர்பையாக இருக்க வேண்டும், அதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். தினசரியே இந்த ரெண்டு தர்பை உங்களுக்கு தேவைப்படாது. இந்த ரெண்டு தர்பையில ஒரு ஒவ்வொரு தர்பையும் நீங்கள் வந்து ரீப்ளேஸ் பண்ண வேண்டியிருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஒரு தர்பை நீங்கள் வேற ஒரு விஷயம் செய்யணும், அது என்னன்றதையும் பார்த்துடலாம். அந்த மந்திரம் முடிஞ்ச உடனே நீங்க தர்பை கட்டு இந்த மாதிரி சிங்கிள் சிங்கிளா இருக்கக்கூடிய கட்டு உங்களுக்கு வந்து நம்ம நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். அது ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதா பார்த்து வாங்கி வச்சுக்கோங்க. ஒரு தர்பையை மட்டும் நீங்கள் தினசரியே ரீப்ளேஸ் பண்ணி வைக்க வேண்டியது. ஸோ இந்த நீர் இருக்கு இல்லையா, அந்த நீருக்குள் நீங்கள் வந்து இதை போட்டுக்கோங்க. இதை போட்டு விட்டு நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரமானது ஓம் ஹௌம் ஜூம் சஹ, ஓம் ஹௌம் ஜூம் சஹ, ஓம் ஹௌம் ஜூம் சஹ, ஓம் ஹௌம் ஜூம் சஹ என்ற ஒரு மந்திரத்தினை இதை நம்ம வந்து பார்த்தோம்னா ரொம்ப கடுமையான பிரச்சனையில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஹோமமாக செய்யும்போது கூட இந்த ஒரு விஷயத்தை தான் நம்ம வந்து திரியம திரியம்பகம் யஜாமஹே மந்திரத்துக்கு அடுத்தது இந்த ஒரு மந்திரத்தினை சொல்லி தான் நம்ம பண்ணுவோம். பல்வேறு நபர்கள் ரொம்ப கடுமையாக ஐசியூல இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான நபர்களை எல்லாம் மாற்றி கொண்டு வந்திருக்கிறது. அதாவது டாக்டரே வந்து இனிமேல் முடியாதுன்னு சொன்னவங்களெல்லாம் மாற்றி வைத்திருக்கிறது இந்த ஒரு விஷயம். அதனால நீங்க பார்த்துக்கோங்க. இந்த இரண்டு தர்பையுமே உள்ளே போட்டுக்கொண்டு குறைந்தபட்சம் நூற்றி எட்டு, உங்களுக்கு உங்களுக்கு நிறைய டைம் இருக்கு, உங்களால் பண்ண முடியும். அந்த அளவுக்கு உங்களுடைய உடல் ரீதியான பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப மோசமாக இல்லை அப்படின்னா ஆயிரத்தி எட்டு சொல்லுங்க. அப்போ உங்களுக்கு ரொம்ப குவிக்காகவே அதுக்குண்டான ஒரு ரிசல்ட் கிடைக்கும். ஆயிரத்தி எட்டு சொல்ல முடிஞ்சுன்னா சொல்லுங்க. ஆயிரத்தி எட்டு சொல்றதுக்கு அப்படின்றது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேபி ஃபர்ஸ்ட் டைம்ல வந்து உங்களுக்கு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஸோ இது மனதிற்குள் சொல்லிக் கொண்டால் போதுமானது. ஓம் ஹௌம் ஜூம் சஹ, ஓம் ஹௌம் ஜூம் சஹ என்ற மந்திரத்தினை வந்து மனதிற்குள் சொல்லிக் கொண்டால் போதுமானது. இப்பொழுது உங்களுக்கு திரையில் வரும், நீங்கள் டிஸ்கிரிப்ஷன்லையும் பார்த்துக்கலாம். இது மாதிரியான ஒரு மந்திரமா சொல்றீங்க. இதே நீங்கள் வந்து உங்களுடைய குழந்தை நான் சொன்ன மாதிரி வேற யாருக்கா இந்த ஒரு விஷயம் சொல்றீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை நீங்கள் சொல்லி முடித்து விட்டு இந்த நீரை வந்து அப்படியே எடுத்துட்டு நீங்க வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேற ஏதாவது ஒரு பாட்டில விட்டு அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குடிக்க கொடுத்துடலாம். பாதி அளவுக்கு இருந்தால் போதும். உங்களுக்கு வந்து தண்ணி வந்து பெரிய நிறைய வைக்கணும்னு அவசியம் கிடையாது. நீரில் இந்த தர்பையை வைத்து சொல்லி கையில் பிடித்து கொண்டே நாம் சொல்லும் பொழுது இதோடைய அந்த மேக்னெட்டிக் ஃபோர்ஸ் அப்படின்னு நம்ம வந்து சொல்றோம்ல, எதற்கு தர்பையை நம்ம வந்து ஈவன் கிரகணத்தில் கூட வைக்கிறோம், ஒவ்வொரு எல்லா விஷயத்தையும் வந்து நெகட்டிவிட்டியை வந்து போக்கிவிடும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் பல்வேறு விஷயத்திற்கு இதை யூஸ் பண்றோம் இல்லையா. நம்ம முன்னோர்கள் காரியத்திற்காகட்டும், கிரகணத்திலிருந்து பாதுகாத்துக் கொள்வதற்காகட்டும், இதை வைத்து தான் நம்ம வந்து பார்த்தோம்னா பரசுராமர் வந்து ஒரு படையவே வென்றார் அப்படின்ற மாதிரியான விஷயம். புல்லை தூக்கி போட்டார்னா அது தர்பை புல் தான், வேற எதுவும் கிடையாது. ஸோ ஒரு புல்லையே ஆயுதமாக்கினார் அப்படின்னா இந்த ஒரு புல்லை வந்து நாம் ஆயுதமாக்கி கொள்ள வேண்டும், ஆயுதமாக்கி கொள்ள முடியும். தாந்திரிக ரீதியாக மாந்திரிக ரீதியாக பல்வேறு விஷயத்திற்கு இந்த தர்பையை வைத்து நம்ம வந்து பல பலவிதமான ஒரு விஷயங்கள் செய்யலாம். பல சித்துக்களை இந்த ஒரு விஷயத்தை வைத்து செய்திருக்கிறார்கள். இது மாதிரியான ஒரு மந்திரத்தினை நீங்கள் எவ்வளவு தூரம் சொல்லணுமோ அது மாதிரி சொல்லிடுங்க. மினிமம் ஒன் not எயிட்டுங்கிறது கவுண்ட் வச்சுக்கோங்க. இந்த ஒன் not eight நான் எப்படி கவுண்ட் வச்சுக்க முடியும் எனக்கு இந்த ஒன் not எயிட்டுங்கிறது நான் இந்த மாதிரி பிடிச்சு வச்சுக்கிட்டே இருக்கும்பொழுது எப்படி என்னால் நூற்றி எட்டுன்னு எண்ண முடியும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் சில பேர் இருக்காங்க. ஸோ அது மாதிரி இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சின்ன கவுண்டிங் மிஷினே வந்துருச்சு பார்த்தீங்கன்னா, விரல்ல போட்டிருக்கேன், நான் ஹோமத்தெல்லாம் போட்டிருப்பேன். அது மாதிரியான விஷயத்தை நீங்கள் கிளிக் பண்ணிட்டே பண்ணலாம். பட் இதுல வந்து சில டைம்ல என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா அப்படியே எண்ணெய் சிதறல்கள் ஆகும். நமக்கு எண்ணம் வந்து சிதறும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமும் இருக்கிறது. அந்த எண்ணெய் சிதறல்கள் இருக்கக்கூடாதுன்னு நினைச்சீங்கன்னா நீங்க என்ன பண்ணுங்கன்னா டெய்லி ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்னு வச்சுக்கோங்க. கரெக்டாக நம்ம ஆயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி எட்டு எல்லாம் வேண்டாம், ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ். இல்லை நிறைய எனக்கு டைம் இருக்குது, எனக்கு உடனடியாக சரியாகணுமா, சரி okay twenty five minutes twenty five minutes வச்சுக்கோங்க. கரெக்டாக இருபத்தஞ்சு நிமிஷம் வால் கிளாக் பார்த்துக்கோங்க. இருபத்தஞ்சு நிமிஷம் ஆனவுடனே நீங்கள் வந்து ரிமூவ் பண்ணிடலாம். இதில் வந்து ஒரு நாள் இந்த அமௌண்ட் சொல்லிட்டு அடுத்த நாள் வந்து அதை விட குறைவாக சொல்றது ஜாஸ்தியாக சொல்றதுனால ஏதாவது இஷ்யூஸ் வருமா அப்படின்னு கேட்டால், ஏன்னா ஒரு சில மந்திரங்களுக்கெல்லாம் நான் அது மாதிரியான விஷயங்களாக சொல்லி கொடுத்திருக்கிறேன். அது மாதிரியெல்லாம் இதில் எதுவும் கிடையாது. நீங்கள் பாட்டுக்கு தாராளமாக எவ்வளவு முறை சொல்ல முடியும். இன்னைக்கு பத்து நிமிஷம் தான் சொல்ல முடியுதுன்னா பத்து நிமிஷம் சொல்லுங்க. பட் எவ்வளவுக்கு அதிகமாக அதிகமாக சொல்லுகிறோமோ நம்ம உடம்பு வந்து வஜ்ரதேகம் அப்படின்ற மாதிரியான விஷயமாக மாறும். ஸோ இது மாதிரியான விஷயமாக நீங்கள் வந்து சொல்லிவிட்டு அந்த நபருக்கு ஒரு நாள் ஃபுல்லாக குடிக்க வச்சிடலாம். நீங்க என்ன, நீங்க எடுத்து அப்படியே குடிக்க முடியும்னா குடிச்சிடலாம். நீர் குடிக்க முடியாத சூழ்நிலையில சில பேர் இருப்பாங்க. பாத்தீங்கன்னா உங்களுக்கு டயாலிசிஸ் நடந்துட்டு இருக்கும். அவங்கெல்லாம் என்ன செய்யறது அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா இது மாதிரி எடுத்து ஒரு ரெண்டு சொட்டு விட்டுட்டு மீதி இருக்கிற நீரை வந்து உங்க வீட்டில் இருக்கிற யாருக்காவது கொடுத்துடலாம், அவங்க குடிக்கலாம், தப்பு கிடையாது. உங்க அந்த பர்டிகுலர் பர்சன் இருக்காரு, அவருக்கு நீங்க கொடுக்க வேண்டும், அவருக்கு டயாலிசிஸ் ஆயிட்டு இருக்கு போயிட்டு இருக்கு, அந்த மாதிரியான விஷயம், அவருக்கு நீர் குடிக்க முடியாது அப்படின்னா இது மாதிரி எடுத்து அவரோட நாக்கில் வந்து ஒரு ரெண்டு சொட்டு மட்டும் விட்டுருங்க. நாக்கில் நாக்கு நினைக்கிறதுக்கு மட்டும் ஒரு ரெண்டு சொட்டு, இல்லை ஒரு ஸ்பூன், அந்த மாதிரியான ஒரு முறையாக ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் கொடுங்க. அதுவும் தீர்த்தத்தை போல் அதற்குண்டான சக்தியாக மாறும். ஸோ இந்த ஒரு தர்பை இருக்கு இல்லையா, இது அப்படியே வச்சுக்கலாம். நம்ம வீக்லி ஒன்ஸ் ஒரு தர்பையை மாத்தினா போதுமானது. ஒரு தர்பை தர்பையை நம்ம வந்து தனியாக முறையில் வைத்துக்கலாம். தர்பைக்கு வந்து தீட்டே கிடையாதுன்னு சொல்லுவாங்க. தீட்டு அப்படின்னு சொல்றது என்னன்னா ஒரு நெகட்டிவிட்டி எதுவும் இதுல படாவே படாது அப்படின்ற மாதிரியான, அதுதான் நான் தீட்டுன்னு சொல்றேன். தீட்டு அப்படின்றதுக்கோ ஒரு ஜாதி மதத்துக்கும் எந்த வித சம்மந்தமும் கிடையாது. தீட்டு கிடையாது அப்படின்னு சொல்றது வந்து எந்த நெகட்டிவிட்டியும் இதுக்குள்ள போக முடியாது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயமாக தான் இந்த தர்பைக்காகட்டும், துளசிக்காகட்டும், வில்வத்திற்காகட்டும், இந்த மூணுக்கும் அந்த ஒரு பெருமை இருக்கிறது. ஸோ இன்னொரு தர்பை இருக்கு இல்லையா, அதை அப்படியே வந்து தலகாணி கடியில, அவங்க தூங்குற தலகாணி கடியில வைத்து விடுங்கள். அதை அப்படியே வச்சிடலாம். இதே மாதிரி தினசரியே நீங்கள் செய்யும் பொழுது அந்த ஒரு தர்பை எக்ஸ்ட்ரா நீங்க ஆட் பண்ணக்கூடிய தர்பை எடுத்து தலகாணிக்குள்ள வச்சிடலாம். தர்பை அப்படி மொத்தமா நீங்க வந்து உங்களுக்கு அதுல ஒரு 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 மூணு மாசம் அந்த மாதிரி செய்யறதுன்னு வச்சுக்கோங்க. தொண்ணூறு தர்பை இருந்தாலும் ஒன்றும் தலகாணி கடியில வைக்கும் பொழுதோ இல்லை பெட்டுக்குள்ள எந்த பக்கம் வேணாலும் போட்டு வைக்கலாம். உடல் ரீதியாக பெட் ரிடனா யாராவது இருக்காங்கன்னு சரி, இல்லை சாதாரணமாக போட்டாலும் நம்ம வந்து தர்ப பாயிலெல்லாம் படுத்து தூங்குறது இல்லையா, அது மாதிரியான ஒரு விஷயமாக போட்டு வைக்கலாம். அப்படி போட்டு வைத்து அது வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு டிஸ்கம்ஃபர்ட் இருக்கு அப்படின்ற டைம்ல மட்டும் அதை அப்படியே எடுத்துட்டு போயிட்டு நீங்க வந்து ஏதாவது ஒரு இடத்துல வைத்து ஒரு கற்பூர கற்பூரம் வச்சு நீங்க அதை வந்து அக்னி ஏற்றி விடலாம். கடகடன் அது வந்து பஸ்பம் ஆயிடும். அதை அக்னி ஏற்றிட்டு அதோடைய ஒரு பஸ்பத்தை கூட நீங்கள் எடுத்து ஒரு ரக்ஷை போல் நெற்றியில் வைத்துக் கொள்ளலாம்னு வச்சுக்கோங்களேன். அது கூட ஒரு பலன் தரும். கடைசியில வந்து இருந்தாலும் ஆயிரம் பொண்ணு, இறந்தாலும் ஆயிரம் பொண்ணு அப்படிங்கிற மாதிரி தர்பைக்கு அந்த மாதிரியான ஒரு விஷயம் இருக்கிறது. ஸோ இதை நீங்கள் தினசரியே செய்து பாருங்கள். கவுண்டிங் எல்லாம் வேண்டாம். உடம்பு நமக்கு வந்து எவ்வளவு நாள் செய்ய வேண்டும், இதை வந்து நம்ம வந்து பத்து நாள் செய்யணுமா, ஒரு மாதம் செய்யணுமா அப்படின்னா நான் சொன்ன மாதிரி தான் வாழ்நாள் முழுவதும் செய்வது அப்படிங்கிறது நமக்கு வஜ்ர தேகத்தை கொடுக்கும். உடல் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்ததுன்னா நமக்கு மனம் அதற்கு தகுந்த மாதிரியான ஒரு விஷயத்தையும் நம் செய்யக்கூடிய காரியங்களில் எல்லா காரியங்களுமே நமக்கு வெற்றி அப்படின்ற மாதிரியான விஷயங்களும் வரும். அதே போல உங்களுக்கு ஹாஸ்பிட்டல் எக்ஸ்பென்சஸை பெருமளவு குறைக்க முடியும். ரொம்ப முடியாத கஷ்டமான சூழ்நிலையில் இருப்பவர்கள் கூட இந்த மாதிரியான விஷயத்தை செய்து கண்டிப்பான முறையிலே அவர்களை தேர்த்தி கொண்டு வந்துட முடியும். நமக்கு ஹாஸ்பிட்டல் இருந்தாலும் அவங்களை வீட்டில் கொண்டு வந்துடலாம். ஹாஸ்பிட்டல் இருக்கிறவங்களுக்கு கூட நீங்க இந்த மாதிரியான ஒரு விஷயமாக வீட்டில் செஞ்சு கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு போயிட்டு கொடுத்துட்டு ஒரு தர்பை அவங்க படுக்கை கடியில் வைக்கலாம். ஐசியூல இருக்காங்க அப்படின்னா தர்பையை மட்டும் கொண்டு போய் நீங்க அவங்க இடத்துல வைக்கிறது மாதிரியான ஒரு விஷயமாக செய்தீர்களால் கூட அதுக்கு யாரும் உங்களுக்கு வந்து எதுவும் சொல்ல போறது கிடையாது. அப்படி ஹாஸ்பிட்டல் ஐசியூல இருக்காங்க, ரொம்ப சிரமமான சூழ்நிலையாக இருக்கிறது, அவர்களுக்கு இது மாதிரி செய்யணும்னா வீட்டில் உட்காந்து அன்னைக்கு மட்டும் ஒரு ஒன் ஆர் டூ ஹவர்ஸ் வரைக்கும் கூட நீங்க வந்து தொடர்ந்து அந்த மாதிரியான ஒரு விஷயமாக ஜெபிச்சு விட்டு அது இந்த இரண்டு மாதிரி இரண்டு இதுலயே போட்டுட்டு இருக்கீங்கன்னா அது தண்ணி கொடுக்க முடியுமான்னு பாருங்க. அதுக்கு அலோ ஐசியூல அலோ பண்ண மாட்டேன்றாங்கன்னா தர்பையை மட்டும் அந்த இரண்டு தர்பையுமே கொடுத்து அவர்களுடைய தலைக்கடியில் வைத்து விட சொல்லுங்கள். அதுவுமே மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வந்து தரக்கூடியதாக இருக்கும். கண்டிப்பான முறையில் இதை தொடர்ந்து செய்து வாருங்கள். உங்களுடைய பர்சனலான இருக்கக்கூடிய அன்றாட விஷயத்திற்கும் ஹெல்த்துக்கும் வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான ஒரு விஷயமாக இருக்கும். உங்களுடைய வெற்றியை என்னுடன் பார்த்துக் கொள்ளுங்கள். நம சிவாய.